Hi everybody, welcome to Raj Kitchens. இன்றைக்கி நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன விஷயத்தை தாங்க ஷேர் பண்ண போகிறேன். நார்மலாக இந்த சனி ஞாயிறு வந்துருச்சுன்னா நம்ம வெளியே போகணும்னு ஆசைப்படுறது இருக்கும். அது ஓகே தாங்க. ஆனால் அது வந்து நம்ம எல்லா டயத்துலேயும் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நமக்கு பிடிச்ச விஷயத்தில் கான்சன்ட்ரேஷன் கொடுத்து அதை நமக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு கொண்டு வந்தோம்னா அதுவும் நமக்கு சனி ஞாயிறு பொறுத்த வரைக்கும் ஒரு விதமான சந்தோஷத்தை கொடுக்கும். என்னையை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே தோட்டம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த மாடி தோட்டத்தில் வந்து இந்த வாரம் என்ன பண்ணலாம், எப்படி மெயின்டெனன்ஸ் பார்த்துட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்திருந்தேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒவ்வொரு செடிகளும் ஒவ்வொரு விதமாக வளர்ந்துருக்கு. நார்மலாக வந்து டெய்லி ஒரு ரவுண்டு அடிச்சிருவேன் எப்போதுமே. ஆனால் இந்த சனி ஞாயிறு வந்துட்டால் மட்டும் பார்த்திங்கன்னா அந்தந்த செடிகளுக்கு என்னென்ன தேவை, எது எது சரி பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்து நான் கொஞ்சம் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அப்போ தான் அடுத்தடுத்து நமக்கு மெயின்டெனன்ஸ் கொடுக்கவும் காய்கறிகள் பூக்கள் எடுக்கிறதுக்கும் வசதியான மெத்தடில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம மாடி தோட்டத்தை வந்து பார்த்துட்ருக்கோம். கரும்புகள்லாம் வந்து அந்த இலைகள்லாம் கொஞ்சம் வந்து செவத்தில் வந்து உரசிக்கிட்டு இருந்தது. மழை நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி உரசும் போது நம்ம செவத்தை பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி விட்டுட்டேன். அதே மாதிரி ஒவ்வொரு மிளகாய் கன்களையும் பார்த்திங்கன்னா அவ்வளவு காய்கள் வந்து காய்க்க ஆரம்பிச்சாச்சுங்க. வெயிலும் மழையும் மாற்றி மாற்றி இருக்கிறனால அதனுடைய காய்கள் வந்து நல்லா பெருக்கக்கூடிய தன்மையும் இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பூக்களும் காய்களும் அந்த அளவுக்கு அதிகமாகவே இருந்துச்சு ஒவ்வொரு செடிகள்லையும். இந்த செடி பார்த்திங்கன்னா தெரியும், இஞ்சி செடி. ரொம்ப நாட்களுக்கு முன்னாடி நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வெறும் ரெண்டு கன்று மட்டும்தான் இருந்தது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எவ்வளோ கண்கள் வந்தாச்சு பாருங்கள். அதே மாதிரி மஞ்சள் கொத்தும் நிறையா வந்தாச்சு. அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக அதனுடைய கிளைகளும் வர ஆரம்பிச்சாச்சு. எனக்கே ஒரே ஆச்சரியம், மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு வளர்ந்து வர்றது ஒரு பெரிய விதமான ஆச்சரியமாக இருந்துச்சு. இதுக்கு ஃபுட்ஸுன்னு பார்த்தா நான் ரொம்ப அதிகப்படியாக டைமிங்கும் ஸ்பெண்ட் பண்ணுறது இல்லைங்க. நார்மலாக அந்த இலைகள் மட்டும்தான் ஃபுட்ஸாக கொடுப்பேன். இந்த மிளகாக்கண்ணில் பாருங்களேன் எந்த அளவுக்கு காய்கள்னு, அவ்வளோ காய்கள்ங்க. இந்த வாரம் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராமில் இருந்து நூற்றம்பது கிராம் வரைக்கும் வந்திருக்கும். என்னால் கை கொள்ளலை. நான் எடுக்கும் போது ஒரு சின்ன பவுல் எடுத்துகிட்டு போய் அதில் தான் எடுத்து வச்சுக்கிட்டேன் ஒவ்வொன்றா. பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு காய்கள் இருக்குன்னு. நான் வந்து வீட்டு காய்கள்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணாமல் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேங்க. எப்போதுமே அந்த காற்றுல எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியில் எப்போதும் மாதிரி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டர்க்கி டவலில் தான் எடுத்து உணர்த்தி விடுவேன். இது வந்து நம்ம உணர்த்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த காம்புகள்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து ஒரு வாரத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் யூஸ் பண்ணலாம்.